அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யமாமா போர் இஸ்லாமிய வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான போர். நம்ம தினமும் ஓதக்கூடிய குரான் புத்தக வடிவத்துல வடிவமைக்கப்பட்டதுக்கும் இந்த போர் தான் காரணம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலிஃபாவா ஆன பிறகு மக்கள் இஸ்லாமிய சட்டங்களையும் விதிமுறைகளையும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்த ஆரம்பிச்சாங்க. சிலர் ஜகாத் தரமாட்டேன்னு சொன்னாங்க, சிலர் தன்னை தூதர்னு சொல்லி பொய் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த பொய் தூதர்கள்லயே ரொம்ப வலிமையான பெரும் படையை தயார் செஞ்சு வச்சிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால பெரும் பொய்யன்னு சொல்லப்பட்ட பொய் தூதன் முஸைலமா நாற்பதாயிரம் போர் வீரர்களோட காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய பதிமூணாயிரம் போர் வீரர்களை தாக்க யமாமா என்ற பகுதியில காத்துக்கிட்டு இருந்தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அரேபியால உள்ள எல்லா கிளர்ச்சியாளர்களுக்கும் எதிரா போர் செய்ய முஸ்லிம்களோட மொத்த படையையும் பதினோரு பிரிவுகளா பிரிச்சாங்க. இதுக்கு பிறகு காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவும் மற்ற படைகளும் எல்லா கிளர்ச்சியாளர்களையும் தோக்கடிச்சாங்க. கடைசியா யமாமால இருந்த முசைலமாவுடைய படையை எதிர்த்து போரிட போனாங்க. முஸ்லிம்களோட மற்ற படைப்பிரிவுகள் மத்த எல்லா போரையும் முடிச்சிட்டு இந்த யமாமா போரை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஏன்னா இந்த போர்ல தான் முஸ்லிம்களோட எதிர்காலமே அடங்கி இருந்துச்சு. காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு பதிமூணாயிரம் போர் வீரர்களோட யமாமா மைதானத்தை அடைஞ்சாங்க. அங்க முசைலமாவுடைய நாற்பதாயிரம் பேர் கொண்ட படை முஸ்லிம்களோட படையை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. போர் ஆரம்பிச்சதும் முஸ்லிம்கள், இருங்க இருங்க ஒரு நிமிஷம், முஸைலமா பெரும் பொய்யன் இப்படி எல்லாம் சொல்றோமே, யார் அந்த முஸைலமா? எல்லாத்துக்கும் மேல மிகப்பெரிய அரபு ராணுவத்தை ரொம்ப வேகமா இவ்வளவு சுலபமா நாற்பதாயிரம் பேர் கொண்ட படையை எப்படி திரட்டுனா? முஸைலமா பனு ஹனிஃபா கோத்திரத்தை சேர்ந்தவன். முசைலமாவுடைய நாடு நஜித். இவன் யமாமா பகுதியில இருந்தான். கிழக்கு சவுதி அரேபியாலேயே பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். சின்ன வயசுல இருந்தே அவன் தன்னோட எல்லா படிப்பையும் ரோமானிய பேரரசோட நகரமான டமாஸ்கஸ்ல தான் படிச்சான். டமாஸ்கஸ்ல பெரிய பெரிய அறிஞர்களோட படிச்சு முடிச்சான். அதுக்கு பிறகு அவன் தன்னோட கோத்திரத்தை சேர்ந்த பனு ஹனிஃபா மக்கள்கிட்ட வந்தான். அந்த காலகட்டத்துல அரேபியால ரொம்ப பலமான பழங்குடியினத்துல ஒன்னா இந்த பனு ஹனிஃபா கோத்திரத்தை சேர்ந்த மக்கள் இருந்தாங்க. ஏன் இன்னும் இந்த காலத்திலயும் அரேபியால இந்த பனு ஹனிஃபா கோத்திரம் தான் வலிமையான பழங்குடி மக்களா இருக்காங்க. ஏன்னா எல்லா சவுதி மன்னர்களும் அப்துல் அசீஸ்ல இருந்து முகமது பின் சல்மான் வரைக்கும் எல்லாரும் இந்த பனு ஹனிஃபா குலத்தை சேர்ந்தவங்க தான். எப்ப முஸைலமா ஷாம்ல இருந்து அவங்க ஊருக்கு வந்தானோ அப்பவே அந்த கோத்திர மக்கள் முசைலமாவை அவங்க தலைவர்கள்ல ஒருத்தனா ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவன் அப்படி இருந்தான். இன்னைக்கு யாராவது ஹார்வர்ட், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தன்னோட படிப்பை முடிச்சுட்டு தன்னோட சின்ன கிராமத்துக்கு வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தான். முஸைலமா தன்னோட அறிவாற்றல் திறமையால மக்கள்கிட்ட ரொம்பவே பிரபலமானா. முஸைலமா நஜிதுல தன்னோட குழுவை தலைமை தாங்கி வழி நடத்திக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல ஹிஜாஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால ஒரு புதிய அரசாங்கத்தை ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்க மக்கா வாசிங்களோட போர் செய்ய வேண்டியதா இருந்துச்சு. பத்ர், உஹத், கந்தக். ஆனா கடைசியா ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு மதீனாவுடைய அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமா வலுவடைய தொடங்குச்சு. கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு முஸ்லிம்கள் மக்காவையும் வெற்றி கொண்டாங்க. இதுக்கு பிறகு அரேபியர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய நபின்னு. எல்லா அரேபிய மக்களும் இஸ்லாத்தை ஏத்துக்க மதீனா வர ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் பார்த்த பனு ஹனீஃபா குலத்தை சேர்ந்த மக்களும் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்காக மதீனாக்கு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைஅத் உறுதி பிரமாணம் செய்யணும்னு அவங்க தலைவரான முசைலமாட்ட வேண்டுகோள் வச்சாங்க. அதனால முஸைலமா தன்னோட இரு தலைவர்களோட சேர்ந்து மதீனாக்கு போனான். மதீனாவை அடைஞ்சதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னா, நான் ஒரே ஒரு நிபந்தனையோட தான் இஸ்லாத்தை ஏத்துக்குவேன், நீங்க உங்களுக்கு பிறகு என்ன கலீஃபாவா ஆக்கணும்னு சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க கிடந்த ஒரு பேரிச்சம்பழ கிளையை எடுத்து முசைலமாட்ட சொன்னாங்க, நீ என் கிட்ட இருந்து இந்த சின்ன பொருளை கேட்டாலும் நான் உனக்கு தரமாட்டேன்னு சொன்னாங்க. அதாவது உன்னை கலீஃபாவா ஆக்குவனா இல்லையாங்கிற கேள்விக்கே இடமில்லைன்னு சொன்னாங்க. முசைலமாவும் அவனோட வந்த தலைவர்களும் ஏமாற்றத்தோட மதீனால இருந்து கிளம்பி தன்னோட கோத்திரத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட போய் அவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து அவங்கள்ட்ட சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்த்து முசைலமாவையும் அல்லாஹ்வோட நபியா ஆக்கிட்டாங்கன்னு. இதை கேட்டு சில மக்கள் சந்தோஷப்பட்டாங்க, சில மக்கள் குழப்பத்துல இருந்தாங்க. இந்த விஷயம் மதீனால உள்ள முஸ்லிம்களுக்கு தெரிஞ்சதும் அவங்க பனு ஹனிஃபா கோத்திரத்தை சேர்ந்த ஒருத்தரை அவங்கள்ட்ட அனுப்புனாங்க. அவர் அங்க போய் அவங்கள்ட்ட உண்மையை சொல்லணும்னு. அந்த மனிதர் பனு ஹனிஃபா குலத்தை சேர்ந்த தலைவர்களோட சேர்ந்துகிட்டு மக்கள்கிட்ட போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன இங்க அனுப்புனாங்கன்னு சொன்னான். அதை கேட்ட மக்கள் எல்லாரும் அவரை சுத்தி நின்னு அவர் சொல்றத கவனமா கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன மதீனால இருந்து உங்கள்கிட்ட எதுக்காக அனுப்புனாங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லத்தான். இந்த முஸைலமா இருக்காரே, அவர் உங்கள்கிட்ட சொல்றது எல்லாமே உண்மைதான், முஸைலமா அல்லாஹ்வுடைய தூதர் தான்னு சொன்னான். இதனால பனு ஹனிஃபா குலத்தை சேர்ந்த மக்களுக்கு இந்த விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. எல்லாரும் முசைலமாவை தங்களோட இறை தூதரா நினைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் பத்தின உண்மை மக்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே முஸைலமா இஸ்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயங்களை மாத்துனா, மதுபானத்தையும் விபச்சாரத்தையும் ஹலாலாக்குனா, ஃபஜ்ர் இஷா தொழுகை இல்லைன்னு சொல்லி அஞ்சு நேர தொழுகைய மூணு நேர தொழுகையா மாத்துனா, ரமலான் மாசத்துல நோன்பு வைக்க தேவையில்ல, சாட்சிகள் இல்லாம நிக்கா செய்யலாம்னு சொன்னா. அது மட்டும் இல்லாம குரான் வசனங்களை மாத்தி ஒரு புது புத்தகத்தை உருவாக்க தொடங்கினா. மக்கள் முசைலமாவுடைய எளிமையான சுலபமான சட்டங்களை பார்த்தாங்க. பிறகு இஸ்லாத்தோட கடுமையான சட்டத்திட்டங்களை பார்த்தாங்க. அவங்க முழுமையா இஸ்லாத்தோட சட்டத்திட்டங்களை விட்டுட்டு முஸைலமா பக்கம் வர ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா முசைலமாவுடைய மதம் எல்லா இடங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சுது. இங்க கேள்வி என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சிரமப்பட்டு இஸ்லாத்தை பரப்புனாங்க. ஆனா முசைலமாவால எப்படி இவ்ளோ சுலபமா வளர்ச்சி அடைய முடிஞ்சுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கும்போது அங்க இருந்த தலைவர்கள் நபிட்ட, நீங்க எங்க கடவுளை இறைவன்னு ஏத்துக்கிட்டா நாங்களும் உங்களோட இறைவனை நம்புவோம், உங்களை எங்களுடைய தூதரா ஆக்குவோம்னு சொன்னாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னோட ஒரு கையில சூரியனையும் இன்னொரு கையில சந்திரனையும் வச்சாலும் நான் உங்களோட கடவுளை இறைவன்னு ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இதனால மக்காவாசிகள் முஸ்லிம்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி அட்டூழியம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா முஸைலமா இந்த விஷயத்துல முழுசா மாற்றம் தான் நடந்தான். ஒவ்வொரு பழங்குடியினரோட கடவுள்களை ஏத்துக்கிட்டான். அரேபியர்களோட எல்லா மூட பழக்க வழக்கங்களையும் ஏத்துக்கிட்டான். இந்த காரணத்தினாலதான் எல்லா அரேபிய பழங்குடி மக்களும் சுலபமா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. முஸைலமா எந்த சிரமமும் போராட்டமும் இல்லாம முன்னேறிக்கிட்டே இருந்தான். பிறகு ஒரு நாள் முஸைலமா நபிக்கு ஒரு கடிதத்தை அனுப்புனா. அந்த கடிதத்துல அல்லாவின் தூதனான முசைலமாவிடமிருந்து அல்லாவின் தூதரான முஹம்மதுக்கு இந்த நபித்துவ பணியில் அல்லாவின் தூதரின் முன்மாதிரியை பின்பற்றுகிறோம். இப்ப இந்த உலகத்துல பாதி உங்களோடது, பாதி உலகம் என்னோடது. இந்த கடிதத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் எழுதினாங்க. அல்லாவின் தூதனான முஹம்மதிடமிருந்து பெரும் பொய்யனான முசைலமாவுக்கு இந்த உலகம் என்னுடையதும் இல்ல, உன்னுடையதும் இல்ல. இந்த முழு உலகமும் அல்லாவுக்கு மட்டுமே சொந்தமானது. அவன் விரும்புறவங்களுக்கு அதை கொடுப்பான் அப்படின்னு பதில் எழுதினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோட இருக்கும்போது முசைலமாவுக்கு கலகத்தை உண்டாக்குற அளவுக்கு தைரியம் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்ச உடனே முஸைலமா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி கலகம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு படைகளும் நேருக்கு நேர் எப்படி போர் செஞ்சாங்க? யார் வெற்றி அடைஞ்சாங்க? யமாமா போர் ஏன் இஸ்லாமிய வரலாற்றிலேயே முக்கியமான போர்னு சொல்லப்படுது? அப்படி அந்த போர்ல என்ன நடந்துச்சுன்னு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த மாதிரியான உண்மையான ஆதாரபூர்வமான வரலாறுகளை தெரிஞ்சுக்க நம்ம Arul Marai Quran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.